வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. அஹ் எல்லாருமே எல்லாரையும் எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சிட்டாங்க. முதல்ல பேச விடுவேன்னு சொன்னாங்க, இப்போ கடைசியாக கொடுத்துருக்காங்க. எல்லாரையும் நன்றி சொல்லிட்டு இருந்தாலும் நான் எல்லாருக்கும் உங்க பேரையாவது மென்ஷன் பண்ணி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு அவங்க இல்லாமல் இந்த படம் கிடையவே கிடையாது. ஸோ ஸ்டேஜில் அது முதல் அஹ், முதல்ல வந்து எங்களோட கேப்டன் ஆஃப் the ship எங்களோட டைரக்டர் தான் அவர் எஸ்பி சக்திவேல். அவரால் தான் இன்னைக்கு இந்த படம். ஸோ அவருக்கு தான் பெரிய நன்றி. அதுக்கப்புறமா வந்து அடுத்த டெக்னீஷியன்ஸ், இப்போ மியூசிக் அஜேஷ், அவ்வளோ அருமையான ஒரு music, stunt master Dinesh master, அப்புறம் அவங்களோட டீம், அதுக்கப்புறம் அந்த நாய் tra- அவங்க ட்ரெயின் பண்ண ஒரு செந்து அவர் மே அவர் வந்து லைக் லிட்ரலாக அவர் ஒரு பெ- ஒரு பெரிய வேலைங்க அது. அது அது- அது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அந்த டாக் அந்த இடத்துல கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் டைம் சேவ் பண்ணி கொடுத்தது வந்து அவர். அதுக்கப்புறம் வந்து டிஓபி அவர் பாண்டிகுமார் சார், அவர் நிஜமாவே பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ். அதுக்கப்புறம் எடிட்டர் சான் லோகேஷ், அது அஹ் நம்ம ஆர்ட் மாஸ் ஆனந்த் சார். அவர் வந்து இப்போ அவரே சொன்னார்ல, உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாதுன்னு. உண்மையாகவே உங்களுக்கு இது இது வந்து செட்டு வச்சுருக்காங்களா இல்லை நேச்சரா அப்படின்ற டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் வந்து அவ்வளோ அழகாக அந்த நேச்சுரலாக காமிக்கணும், அந்த காடு அது எல்லாமே காமிக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு சார். அதுக்கப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் பண்ணது அழகிய கூத்தன் சார், மிக்சிங் ஹரீஷ் சார் அவர், அப்புறமா க கலரிஸ்ட் ரங்கா சார், இவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம். ஓகே, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு thanks. And இன்னைக்கு எங்களை வந்து ப்ளஸ் பண்ண அந்த மிஷ்கின் சார், அதுக்கப்புறம் தமிழ் பிரதர் தமிழரசன், அதுக்கப்புறம் அரு அருண் விஸ்வா சார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி அஹ், ரஜினி சார் அவருக்கும் எங்களோட ட்ரெய்லர் பார்த்துட்டு எங்களை வாழ்த்தின அவருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக இந்த காஸ்ட் காஸ்ட் வந்து அஹ், குணாநிதி, அஹ், அப்பானி சரத், அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் இந்த படத்தில். அவர் பார்த்தாலே ஒரு பயம் வரும் படத்தில், அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். செம்பன் வினோத் சார், அஹ் கொ- தோழர் கொற்றவை, அஹ் எல்லாரும் பாராட்டினாங்க. உண்மையாகவே ஸ்ரீரேகா மேம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க படத்தில். அதே மாதிரி ஓகே, இது அப்புறம் அ- அஜய், அதுக்கப்புறம் இதயகுமார், இவங்க ரெண்டு பேரும் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆயிருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க இந்த அலங்குன்ற பேரை வச்சு அந்த பசங்களை வந்து நீங்கள் நல்லா நாளைக்கு அந்த அளவுக்கு அவங்க தெரிவாங்க. அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் அஜேஷ் நான் சொ- சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சார். நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு சொல்லிட்டு இதை சொல்லிட்டு இருக்கேன். சொல்கிறேன், குமரேசன் அண்ணன் சொல்லிடுறேன், உங்களையும் சொல்லிடுறேன். இல்லை, நம்ம வந்து.